பெருஞ்சோதி. களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெரும் ஜோதி. கடலிடை பல்வளம் வகுத்ததில் பல்பல அள அடலுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஒன்றில் ஒன்று ஒன்றிடை ஆயிரம் அந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பதினெட்டு கோடி அத்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றா விளைவியல் பலவா அத்தக அமைத்த அருட்பெருஞ்சோதி. விளைவியல் அனைத்தும் வித்திடை அடங்க அளவு செய்து அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் விளைவுக வரிப்பும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளை அதெல்லாம் கரெக்டு கரெக்டு. முளையதின் முளை முளையதின் முளை.
முளையதின் முளையும் முளையுனுள் முளையும் அழுதர அமைத்த அருட்பெரும்
பாதியும் முழுதும் பதிசையும் அந்தமும் ஆதியும் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
துணையும் நிமித்தமும் துலங்கதின் அதுவும் அனைவர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
அருவினில்
ஒரு அருள்நிலை வகுத்த அருட்பெரும் ஜோதி.
உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
மண்ணங்கிய வகைபல ஆண்டு
அகப்புற பூ அகப்புற
புறப்புற பூவதில் புறப்புற உருப்புற
உயிரொரு உடலையும் உடல் ஒரு உயிரையும் அயலற காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
வாழுற பவதில் பலவீன உயிர்களை
தேவரை எல்லாம் திகழ்புற அமுதனை
ஒரு ஆன்மா.
நீங்கள் அப்படியே போய் சைடில் போயிடுங்க.
சாகா அருளமுதன் அருளினான் நான் நாகாதிபர் சூர நடராஜ ஏகா பவனே பரணே பராபரணே எங்கள் சிவனே கத வைக்கிறே பவனே பரண.
குரு பூஜையில இன்றைய தினத்திலே வீராசாமி ஐயா அவர்களுக்கு மகான் குரு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குரு பூஜையில எத்தனை வருஷம் பாரு?
இருபத்தஞ்சாவது ஆண்டு குரு பூஜை அடியேன் திரு நினைவில் வந்ததை கூறுகிறேன். அடியேன் ட்ரெயினுக்கு பிராடே போகும்போது ஐயா அந்த ட்ரெயினில் வருவாங்க, நம்ம வீராசாமி குருசாமி. நான் வந்த உடனே அவர் பக்கத்துல தான் வந்து உட்காருவேன், இடம் கொடுப்பாரு. உட்கார்ந்த உடனே சில விஷயங்கள்லாம் நமக்கு ஓதியிருக்காரு. ஆனா ரொம்ப எளிமையானவர், ரொம்ப அடக்கமானவர், மக்களுக்கு நல்ல அறிவுரை சொல்றவர். அவர் சொல்லுவார், எந்த கோயிலா இருந்தாலும் ஒரு கோயில் பழக்கத்தை வச்சுக்கோன்னு சொல்லுவார். ஒன்றே வழிபடு, ஒன்றே பரம்பொருள், ஒன்றே சிவம், ஒன்றே கடவுள் அப்படின்னு. அது போல அடியேன் அவர் சொன்னதுக்கு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வார்த்தையை கடைபிடிச்சு அடியேன் வழிபட்டு கொண்டு வந்திருந்த போது நமது நினைவிலே சிவபெருமான் தோன்றி எனக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அவர் ஒரு சில அருள்வாக்கிலே ஓதினார். அதன் பிறகு அந்த தென்னிலப்பாக்கத்திலே சென்று பார்த்த போது முள் புதாரிலே அந்த லிங்கம் கிடந்தது. ஆண்டவருடைய ஆண்டவருடைய தன்மை என்னன்னு கேட்டால், அந்த குரு வணங்கினதுனால, குரு சொல் பேச்சை கேட்டதுனால அந்த சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டார். அது காரணம் என்னன்னா குரு உபதேசம் தான். அந்த வீராசாமி குருவானவர் சொன்ன உபதேசத்தினால அந்த எம்பெருமானுக்கு முள் புதாரில் கிடந்த லிங்கத்திற்கு அடியேன் சிறிது ஆலயம் அமைத்து அங்கே வழிபாடு செய்து கொண்டு வருகிறேன். இதுவரை பதினெட்டாவது ஆண்டுகள் ஆகி ஆகின. அதுபோல எதற்கு சொல்கிறேன் என்றால், குருவார்த்தை கேட்டல், குருவார்த்தை சிந்தித்தல், குருவை எப்போதும் நினைத்தல். ஆகையினால அவ்வளவு விசேஷமானவர். இன்றைய தினத்திலே இருபத்தஞ்சாவது ஆண்டு குரு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குரு பூஜையை நாமெல்லாம் கலந்து கொண்டு அவரை எண்ணத்திலும் உள்ளத்திலும் நினைவிலும் எண்ணிக்கொண்டே அவருடைய நினைவை தியானித்துக் கொண்டே இருந்தோமானால் நமக்கு எல்லா நன்மையும் வந்து சேரும் என்பது உண்மை. எல்லா நன்மையும் வந்து சேரும் என்பது உண்மை. ஆகவே அனைவரும் குருவை வணங்குங்கள், குருவிடம் முறையிடுங்கள், குரு நம்மை வாழ வைப்பார். அது நமது வீராசாமி குருசாமியினுடைய அருள். சிவாய நம.
அங்கிருந்து சந்தனம் எத்தான் தட்டு வேண்டாமா? இது என்ன உனக்கு?
மாசற்ற சோதி வளர்ந்த மலைச்சுடரே வேந்தனே பேரார் அமுதே சிவபிரானே பாசமா பத்தருக்கு பாலித்து பழநீரே.
தொழுதேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நெஞ்சே இடரினில் அடக்கிய வேதியனே இமையோர்
ஆகம போதியாகிய பெருமானே, போராடார் உனக்கு உய்ப்பு உய்யானே, நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அன்றையுமாய் அந்தேனே முதலில் தோன்ற பெருமானே, ஆதேனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
அப்படியே வாங்க, எல்லாரும் வாங்க.
விளக்கது நமச்சிவாய.
எல்லாருக்கும் அப்படியே.
ஆ right right, okay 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 okay, வாங்க வாங்க.
யோகா பாக்குறதுனா
கைலை மலையானே.
திருநாவலூர் வந்தொண்ட பதம் போற்றி ஊழிமலை திருவாதவூரா திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதிச்சார் சிவமா, தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லினும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நாவர் பொற்றார். முடவனும் நடப்பான் குருவருளால்.
புகழே குருதேவா ஜெய குருதேவா குருதேவா ஜெய குருதேவா குருதேவா ஜெய குருதேவா குருதேவா ஜெய குருதேவா குருதேவா ஜெய குரு.
சரி சரி, வாங்க வாங்க.
குருவே போற்றி, குருவே போற்றி.
மணி மணி
மணி மணி எங்கப்பா? மணி ஆயிடுப்பா. மணி இல்லை உள்ள.
ஜோதி ஜோதி சுயன் ஜோதி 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 பரன் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி மாக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. குருவருள் போற்றி, திருவருள் போற்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் நம சிவாய நம. ஓமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நட செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. பொற்புடன் நட செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வீராசாமி திருவடிகளே போற்றி போற்றி. வீராசாமி குருசாமி திருவடிகளே போற்றி போற்றி. வீராசாமி குருசாமி திருவடிகளே போற்றி போற்றி.
முந்தைய அந்த லட்சம் தான் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு ஆயிரம் பேர்ட்ட போட்டு எல்லாம் வைத்தியம் பார்க்கணும்.
ஆமாம். ஆ, அது வீரசாமி சாமியார், குழந்தை சாமியார் தான் அருள் புரியணும்.
எல்லா நாளும் எல்லா வெற்றியும் அடையணும்.
அவ்வளோதான், இடுங்க இடுங்க, அவ்வளோதான் இடுங்க.
பரமேஸ்வரா சிவாய ஓம் நமோ நாராயண பெருமாள் மாதிரி கொட்டணும்.
ஆமாம், இரு சாமி, இரு சாமி, நான் வைக்கிறேன். வைக்கிறீங்களா?
எனக்கு எல்லாரும் சேர்ந்து வைங்க சாமி.
அப்படியே இப்படி பாருங்க. கொஞ்சம் இருங்க, ரொம்ப அதிகமாக போகும்.
இரு,
அப்படியே இருங்க, நான் தொடக்காத.
எல்லாரும் சேர்ந்து வந்து கூட வச்சிருக்கலாம் போட்டு வாரி வந்து செய்யற அளவுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க.
அவ்வளோதான்.
அள்ளி அள்ளி செய்யறதுக்கு
மனசு அவங்க தான் கொடுக்கணும்.
நீங்க
அங்கே இருக்குதா?
சண்டை சச்சரவு இல்லாம எல்லாத்தையும் சீக்கிரமா பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். மொத்தமா முனீஸ்வரன் வந்து ஆட்சி பண்ணி முனீஸ்வரன்
ஹாய், கம்னு. போதும், இருக்குது, இருக்குது.
நவகிரக தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கிரகதோஷம் எல்லாம் விட்டு எல்லா வீடும் பெற்று குபேர மகாலட்சுமியாக என்னாலும் தீர்க்க சுமங்கலியாக எல்லா பெற்று
அவங்க சாமியார் சாமியார். பாக்கெட் வச்சுக்கோ, பாக்கெட் வச்சுக்கோ, பாக்கெட் வச்சுக்கோ, பாக்கெட் பிச்சிருமா, கீழே போடுங்க.
இங்க பாருப்பா. தொல்லையிலிருந்து நீண்டு சீக்கிரமா சொந்த வண்டிகளை பார்த்துக்கலாம் உங்களுக்கு. எல்லாரும் வேண்டிக்கிறேன்.